ஆண்டவர் உங்களுக்கு நூறு காரியங்கள் சொல்லி இருக்க அதில் நீங்கள் தொன்னூற்றி ஒன்பதை நிறைவேற்றி ஒன்றை நிறைவேற்றாமல் போனாலும் அந்த நூறையும் நிறைவேற்றாமல் போனதற்கு சமன். என்ன சொல்வார்கள்? ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். ஒரு குடம் நிறைய பால் இருக்கிறது, ஒரு துளி விஷத்தை போட்டால் அந்த முழு குடமும் பாலாகி விடுகிறது. அதே நேரம் ஒரு குடம் விஷத்துக்கு ஒரு துளி பாலை போட்டால் அவ்வளவு விஷமும் பாலாய் மாறுமா? மாறாது. ஆகவே தொன்னூற்றி ஒன்பது கீழ்ப்படிவுகள் ஒரு கீழ்ப்படியாமை முழுக்க கீழ்ப்படியாமையாய்த்தான் எண்ணப்படும். ஆகவே கர்த்தர் கர்த்தர் முழு சம்பூரண கீழ்ப்படிவை நமது வாழ்க்கைகளில் எதிர்பார்க்கிறார். விசுவாசிகள் அழிக்க வேண்டியவற்றை அழிக்காமல் வைத்துக் கொண்டு அதற்கு சாட்டு சொல்லுகிறோமே, அந்த பேச்சை விட வேண்டும். கர்த்தர் வேண்டாம் என்றால் வேண்டாம் தான். அது ஏன் நான் செஞ்சேன்னா வாய மூடு, அந்த பேச்சை விடு. உன்னுடைய வீட்டில் எவனோ வந்து அசுத்தத்தை செய்யும் போது அந்த காரியத்தை தடுத்து நிறுத்துகின்ற வீட்டு தலைவனா இல்லையா? ராஜா. குடும்ப தலைவர்களே, உங்கள் வீட்டில் எவனும் ஆட்டம் போட முடியாத அளவுக்கு குடும்ப தலைவர் என்கின்ற அதிகாரம் உங்களுக்கு உண்டு. உங்கள் வீட்டில் உங்கள் ராணி என்ற அந்த அதிகாரம் உங்களுக்கு உண்டு. கர்த்தருக்கு பிடிக்காததை தூக்கி எறிய நாம் ஐயப்படக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டாவது கர்த்தர் வேண்டாம் என்று சொல்லுகிற எதையாவது நாம் வைத்துக் கொண்டால், அழிக்காமல் வைத்துக் கொண்டால், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது நம்மை அழித்து போடும். கர்த்தருக்கு பிடிக்காதது நமக்கு பிடித்திருந்தாலும் நாம் பிடிக்காமல் ஆக்கிக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிடித்தது நமக்கு பிடிக்காமல் இருந்தாலும் பிடிப்பை உண்டு பண்ணிக்கொள்ள வேண்டும்.